வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது kadopanishadham பகுதி 10. இந்த பகுதியில் யமதர்மராஜன் நசிகேதனுக்கு உபதேசம் செய்கிறார். நசிகேதா, அங்குஷ்ட மாத்திரமான சிறு உருவம் கொண்டு இறைவன் இதய குகையில் இருக்கின்றான். கட்டை விரல் அளவினனாக அந்த புருஷன் புகையில்லாத ஜோதி போல ஒளி வீசுகின்றான். நடந்ததற்கும் நடக்கப் போவதற்கும் நடந்து கொண்டிருப்பதற்கும் அவனே ஈஸ்வரன். எல்லா சுக துக்கங்களும் அவன் நிலையை பொருந்தியிருக்கும். இதை அறிந்தவனுக்கு காப்பும் தேவையில்லை, கவலையும் வேண்டியதில்லை. இறைவனே எக்காலத்திலும் இருப்பவன். அவனே நாம் ஆராயும் பரம்பொருள். ஒவ்வொரு வினாடியிலும் மாறுபட்டு வரும் உடலில் ஒரே தன்மையுடன் மாறாமல் இருக்கும் பொருளும் அவனே. அந்த புருஷோத்தமனே ஆத்மா எனப்படுகின்றான். சரீரம், இந்திரியம், மனம் முதலிய எல்லாவற்றைக் காட்டிலும் வேறான ஆன்மா நித்தியமாக பிரம்மஸ்வரூபமாக இருக்கின்றான். அவனை ஆச்சாரிய உபதேசம், upanishad விசாரம் இவைகளை பெற்ற மனதால்தான் அறிய முடியும். இதை அறிந்துவிட்டால் அவித்யை, அதாவது அஞ்ஞானம் விலகி எல்லா வேற்றுமைகளும் நீங்கிவிடும். இதை அறியாதவரை வேற்றுமைகள் இது அது அவை என தோன்றிக்கொண்டேதான் இருக்கும். இவன் திரும்பி திரும்பி பிறவியையும் சாவையும் அடைகின்றான். எப்படி உயரமான மலைகளில் பெய்த மழையானது பலவாறாக பிரிந்து தரையை அடைந்து பல திசைகளில் பிரவேசிக்கின்றதோ, அதேபோல் ஒரே ஆத்மாவும் பல பல ஜீவன்களாக தோற்றமளிக்கின்றது. இதை பார்த்து உண்மையை அறியாமல் அறிவில்லாதவன் வேற்றுமைப்படுத்தி பார்க்கின்றான். நதியின் தண்ணீரை பார்த்துவிட்டு மழையை மறந்து விடுகின்ற மூடன் போல் ஜீவர்களை காணும் மந்தபுத்தி உள்ளவன் அவைகளுக்கு காரணமாக உள்ள ஆத்மாவை காண மறந்து விடுகின்றான். மழையினால் உண்டான நதிகளை பார்த்து அதற்கு காவேரி, கங்கை, சரஸ்வதி, நர்மதா என்று வேறுபாடான பெயர்கள் கொடுத்து வேறுபடுத்தி அழைக்கின்ற மனிதன் மழையினால்தான் நதி உண்டானது என்பதை மறந்து விடுகின்றான். அதுபோல் ஆத்மாவை அறவே மறந்துவிட்டு அநேக விதமான பெயர்களை வைத்து தம்மையும் பிறரையும் நாமத்தினால் அழைத்து கொண்டு வேறுபடுத்தி கொண்டு மடத்தனமாக இருக்கின்றோம் என்பதையே தெரியாமல் இருக்கின்றான். இதனை விளக்கி பார்க்க வேண்டும். சுத்தமான ஜலத்தில் விடப்பட்ட சுத்த ஜலம் ஒன்று போல் கலந்து ஒன்றாகிவிடும். அதுபோல் உண்மை ஞானத்தை உணர்ந்த ஞானியும் தன் ஆத்மாவை பரம்பொருளுடன் ஒன்றாக்கி விடுகின்றான். குதர்க்கம் பொருந்திய வாத பேதங்களையும் நாத்திக புத்தியையும் விட்டுவிட்டு வேதகர்களின் உபதேசத்தில், அதாவது உபனிஷத்தையும் உபநிஷதத்தையும் வேதங்களின் சாரத்தையும் பேசுபவர்களின் உபதேசத்தில் நம்பிக்கையுடன் ஆத்ம ஞானத்தை நாம் வளர்த்து கொண்டு அதை முழுமையாக அடைய வேண்டும். ஆகையினால் நசிகேதா, புலன்களின் வெளிநோக்குச் செல்லும் சுபாவத்தை வென்று உள்நோக்கி திரும்பி பார்க்க வேண்டும். ஆத்மாவின் இரவாத தன்மையை உணர்ந்து அழியும் இன்பத்தை விரும்பாமல் வேற்றுமை திருஷ்டியையும் விளக்க வேண்டும். முக்காலத்திலும் இருப்பது ஆத்மா ஒன்றே. அது உள்ளத்தில் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் கருவைப் போலும் அரணியில் உறையும் தீ போலும் மறைந்து இருக்கின்றது. அது கட்டை விரல் அளவாக உள்ள தீப கொழுந்து போல் உனக்குள்ளும் இருக்கின்றது. உண்டாகியிருப்பது உண்டாகப் போவது இரண்டிற்கும் அதுவே எஜமானன். நாம் காண்பது அனைத்தும் ஒன்றுதான். இந்த ஞானம் அடைந்தால் சம்சார சக்கரம் நம்மை அண்டாது. பர்வதத்தில் பெய்த மழையானது பல ஆறுகளாக பிரிந்து ஓடுவது போல் பரமாத்மாவும் பலவாக தோற்றமளிக்கின்றது என்பதை உணர வேண்டும். நீ வேற்றுமையை விலக்கி உண்மையை உணர்ந்து சுத்தமான ஜலத்துடன் ஸ்வச்சமான ஜலம் கலந்து ஒன்றாவது போல் ஆத்மாவிடம் ஒன்றாக வேண்டும் என்று பேசுகின்றார். மேலும் நசிகேதா, இந்த ஆத்மாவை அறிவதில் மிகுந்த சிரமம் உள்ளது. பிறப்பு இல்லாதவனும் எப்பொழுதும் ஒரே மாதிரியான அறிவு உள்ளவனுமான இந்த ஆன்மா 11 வாயில்கள் உள்ள பட்டினத்தில் எழுந்தருளியிருக்கின்றான். இந்த உடலை கேவலமாக எண்ணாதே. இதை பரமாத்மா என்கிற அரசன் வசிக்கும் நகரமாக நினைப்பாயாக.
ஆனாலும் சரீரத்தையே ஆத்மாவாக எண்ணுபவன் நகரத்தையே அரசனாக எண்ணுபவனுக்கு ஒப்பாவான். அதாவது கண்கள் 2, செவிகள் 2, நாசித்வாரம் 2, வாய் 1, நாபி 1, மல மூத்திர விசர்ஜனத்வாரம், சிரசில் பிரம்ம மந்திரம் 1 ஆக 11 துவாரங்களுக்கு உள்ள இந்த சரீரம் 11 கோட்டை வாசல்கள் உள்ள ராஜதானிக்கு ஒப்பாகும். இங்கு உள்ள ஆத்மாவே ராஜதானியில் கொலுவீற்றிருக்கும் அரசனாவான். பிறப்பில்லாத அறிவுடைய அவனை பக்தியுடன் சரணடைந்து தைரியத்துடன் இருந்தால் ஒரு நாளும் துக்கமில்லை. அந்த ஆத்மாவை சிந்தித்து உணர்ந்த பின் ஒருவனும் துக்கமடைய மாட்டான். பிறப்பு இறப்பு இவற்றிலிருந்து விடுபட்டு முக்தனாக நிற்கின்றான். இதுவேதான் அது. நீ கேட்டதும் இதுதான். ஆசை பற்றுக்களை துறந்து மனதால் எல்லா கர்மங்களையும் விடுத்துவிட்டு ஆத்மாவை தியானித்து ஒன்றும் செய்யாமலும் செய்விக்காமலும் செவி சாய்க்காமலும் இருப்பவனே தீரன். அவனே ஜனன மரணமில்லா ஜீவன் முக்தன் என்று பேசுகின்றார் யமதர்மராஜர். ஓகே மக்களே, இதுவரை நசிகேதனுக்கு அவர் உபதேசித்ததெல்லாம் நமக்கும் சிந்தித்து பார்ப்பதற்காக சொன்னவைதான். இதன் தொடர்ச்சியை இனி அடுத்த காணொளியில் பார்க்கலாம். ஓகே மக்களே, இதுவரை Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறவாமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.